Hi viewers, welcome to Adhi's kitchen. நம்ம ரொம்பவே சிம்பிளான நொடியில் செய்யக்கூடிய rava லட்டு தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான அஞ்சே பொருளை நம்ம பார்த்துடலாம். ஒரு கிளாஸ் ரவை, அளவை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் ரவைக்கு அரை கிளாஸ் சர்க்கரை சேர்த்தா போதும். ரொம்ப தாராளமாக ரொம்பவே இனிப்பாக இருக்கும். முந்திரி பருப்பு ஒரு 7 to 8 முந்திரி பருப்பு கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், முழுசாகவும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பால் அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அவ்வளோ தேவைப்படாது, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தான் தேவைப்படும். தேங்காய் அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை பொன்னிறம் மாற வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அதை எடுத்தோன்னே அதே நெய்யில் ரவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணி லைட்டாக இது போல் வறுத்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ரவை ப்ரௌன் கலரில் மாறக்கூடாது, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்துடணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எடுத்தாச்சு. ரவையை இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். திரும்ப ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காவை ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தேங்காவையும் ரவை கூட சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை அரை டம்ளர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காவையும் அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை ரொம்பவும் அரைக்காமல் லைட்டாக அரை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைனா கடுக்கு முடுக்குன்னு இருக்கும் சாப்பிடும்போது உங்களுக்கு. இதை இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை கட்டியெல்லாம் உடச்சி விட்டுக்கோங்க. பால் பாருங்கள், ஒரு ஸ்பூன் தான் ஊற்றுவேன். அதுவே தாராளமாக நமக்கு போதும், உருண்டை பிடிக்கிறதுக்காக தான். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்ததே இதுக்குள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இது போல் நல்ல அழுத்தம் கொடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. மொத்தம் நான் எடுத்த அளவுகளில் 6 உருண்டை தாங்க வரும், அதுக்கு மேலே வராது. இந்த அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.